பசிக்குது.
பசிக்குதா? வேற சாப்பாடு தரேன், இந்த சாப்பாடு தரேன். Sahara super market Thiruvarur, Sahara super market Thiruvarur, அந்த கடை ஓனர் அண்ணன் ஹபீப் அவங்களோட பர்த்டேக்கு தான் வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கினார்கள். அண்ணா ஹாப்பி பர்த்டே. உங்களோட பிறந்த நாளைக்கு இன்னைக்கு ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. மக்களே, அவங்க நல்லா இருக்கணும். எல்லோருமே மனதார வாழ்த்திட்டு சாப்பாடு வாங்கிட்டு போனாங்க. நம்மளும் வாழ்த்துவோம் அண்ணனை. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை பேர் இந்த வெயிலில் நிற்கிறாங்களே, இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்க மக்களே. வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. மொத்தம் 101 பேருக்கு வடை பாயசத்தோட திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுவில் 11:45க்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதில் 51 பேருக்கு அன்னம் வழங்கியிருக்காங்க. பாக்கி 50 பேருக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அரிசியோ மல்லிகை பொருளை வாங்கி கொடுத்தது, அதை வச்சு அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று அண்ணனோட பிறந்த நாளைக்கு அன்னதானம் வழங்கிய அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க புள்ள நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஹாப்பி பர்த்டே அண்ணன். மக்களை, தினந்தோறும் 180 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுவில் 100 பேருக்கு, திருவாரூர் பெரிய கோயிலை சுற்றியுள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு 80.